அதிமுகவின் கொடி, சின்னம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்த உயர்நீதிமன்றம் இடைக்கால தடைதான் விதித்திருப்பதாகவும், வரும் 19ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கவுள்ள தீர்ப்பிற்காக காத்திருப்பதாகவும் முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தேனியில் நடைபெற்ற அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அனைத்து அம்சங்களையும் கேட்டு தீர்ப்பு வழங்குவதற்கு உச்ச நீதிமன்றம் ஜனவரி 19ஆம் தேதி தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர்களே, நாங்கள் அத்தனை அம்சங்களையும் விசாரணை செய்து தீர்ப்பு வழங்க இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி நாங்களும் பொறுமையோடு காத்திருக்கிறோம். எங்களுடைய உடம்பில் ஓடுகிற ரத்தம் அதிமுக ரத்தம். இந்த ரத்தத்தை யாராவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியுமா? தீர்ப்பு மூலமாக எங்களுக்கு கொடுத்திருக்க வேஷ்டியை மாற்றலாம், துண்டை மாற்றலாம், கொடியை மாற்றலாம், அப்படின்னு தற்காலிக தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆனால் எங்கள் உடம்பில் இருக்கின்ற ரத்தத்தை யாராலும் எதுவும் தீர்ப்பு மூலமாக மாற்ற முடியாது.